அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆமாம், ஏன்னா இது வந்து இன்றைக்கி நாங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, கூண்டு வேலை தான் இன்றைக்கி கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கூண்டு வேலை பார்க்கும்போதே இந்த உணவுப் பொருட்களை பற்றி கொஞ்சம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதுக்கு முந்தி வந்து நம்ம வந்து உணவுப் புழு வந்து நம்ம தட்டில் நம்ம எடுத்து வச்சு நம்ம என்ன செஞ்சோம், கோழிகளுக்கு கடைகளுக்கு நம்ம எச்சத்தினால நம்ம உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் இப்போ வந்து நம்ம காய்கறி கழிவுகளில் வந்து இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன், ஒரு வீடியோ சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறி கழிவுகளை வந்து நான் வந்து சேர்க்க ஆரம்பித்தேன். அந்த கழிவுகளில் தினசரி சேரக்கூடிய நம்ம காய்கறி கழிவுகள் தான், குப்பை தான். அந்த வெங்காயத்தோலி அப்புறம் எல்லா தோலியும் இருக்கும்ல. நீங்கள் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் ஐட்டம் அது மட்டும்தான் என்ன செய்யக்கூடாது, இதில் வந்து போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தோல், ஆரஞ்சு பழத்தோல், சாத்துக்குடி பழத்தோல் இதை மட்டும் போடாமல் மற்ற காய்கறி என்ன கழிவாக இருந்தாலும் போடலாம். முட்டைத்தோலை கூட நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து அதில் நொறுக்கி போடலாம். பேப்பர், கிழிஞ்ச பேப்பரு அந்த மாதிரி போட்டு அதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரணும். ஈரம் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், இந்த மாதிரி மக்க ஆரம்பிச்சிடும். இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆன குப்பை தான். காய்கறி குப்பை எதையுமே நாங்கள் வெளியில் போட மாட்டோம். ஏன்னா செடி இருக்கிறதுனால அதில் என்ன செஞ்சிருவேன், அதில் வந்து யூஸ் பண்ணிடுவேன். இப்போ அதில் வந்து பாருங்கள், Bsf புழு வந்து வந்து உருவாகிருக்கிறத நீங்களே என்ன செய்யலாம், பார்க்கலாம். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா Bsf புழு தான். இது வந்து நீங்கள் வெளியில் வந்து விலை கொடுத்து வாங்குறீங்க. இப்போ எங்கள் வீடியோஸ்லேயுமே நீங்கள் பார்த்துட்டு உங்ககிட்ட முட்டை இருக்குதா புழு இருக்குதான்னு சொல்லி கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறோம்னா, இப்போ வந்து நீங்களாக இதை யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். வெளியில் விலை கொடுத்து வாங்கி அதை நம்ம திருப்பி நம்ம அதை ரெடி பண்ணி அதுக்கு நம்ம கொடுக்குறத விட இது இயற்கையாகவே வரக்கூடிய பூச்சி தான், ஈ தான். அது ஒரு ஈ வகை தான். இயற்கையாகவே என்ன செஞ்சிடும், தானாக வந்து எங்கனக்குள்ளே கழிவு இருக்குன்னு பார்த்து அதில் முட்டையிடும். முட்டையிட்டு அதில் இந்த மாதிரி புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஆமாம், இது வந்து காய்கறி கழிவுகளில் வந்த குப்பை, அதில் வந்த புழுக்கள் தான் அப்படிங்கிறதுனால இது வந்து பயம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம், இதை வந்து நீங்கள் தொடலாம். ஆமாம், எடுத்து நீங்கள் போட்டுட்டு கோழிகளுக்கோ கடைகளுக்கோ எடுத்து போட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், அதை நல்லா கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த சின்ன புழுவிலேருந்து பெரிய புழுக்கள் வரைக்கும் இருக்குது. அதை பாருங்கள், இது வந்து பெரிய புழு. இது இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா பியூப்பா ஸ்டேஜுக்கு மாறிடும். கூட்டுப்புழு அசையாமல் ஒரே இடத்துல இருந்து மாறிடும். அடுத்த ஒரு வாரத்தில் அது என்ன செஞ்சிடும், ஈயாக மாறி பறக்க ஆரம்பிச்சிடும். பட்டுப்புழு பட்டுப்பூச்சி நம்ம வண்ணத்துப்பூச்சி என்ன பண்ணுது, அதே மாதிரி தான் இதுவும் புழுக்களாக மாறும். திருப்பி பியூப்பாவாக கூட்டுப்புழுவாக மாறும். திருப்பி அதுலேருந்து உள்ள பூச்சி பறந்து வெளியில் வந்துடும். ஈ மாதிரி தான் எல்லாமே, ஈ மாதிரி தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். தினம் சேரக்கூடிய காய்கறி கழிவு, அப்புறம் கொஞ்சம் வேஸ்ட்டாக உள்ள பேப்பரு, கொஞ்சம் தண்ணி தினசரி லேயர் லேயராக அப்படி போட்டுக்கிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா தன்னாலே என்ன செஞ்சிடும், இந்த மாதிரி புழு வந்து வந்துடும். ஆனால் அதை கிண்டக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பானையில் பானையில் இல்லைன்னா ஒரு பக்கெட்டில் இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து அடிக்கடி கிண்டக்கூடாது. அதில் வந்து புழு வந்திருக்கா வரலையான்னு பார்க்குறதுக்காக அடிக்கடி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை வந்து கிண்டி பார்க்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு பானை ஒரு நிழலாக உள்ள இடத்துல வச்சு நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே இடத்துல தான் இருக்கணும். நிழல் முக்கியம், வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் இருக்கணும். இந்த மாதிரி தினசரி எடுத்து எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து அடியில் உள்ள அந்த குப்பையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம், அதாவது கொஞ்சம் சில்னஸ் கிடைக்கும், ஜில்லுன்னு இருக்கும். இந்த புழுக்களுக்கு வந்து பெரும்பாலும் என்ன அப்படின்னா ரொம்ப வெக்க வந்து இதுக்கு வந்து ஆகாது. வெக்க அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யாது, அது வந்து இறந்துரும். அதுபோல் இருட்டாக இருக்கணும். இருட்டாக உள்ள பகு சூழ்நிலையில் இது என்னையும் நல்லா வந்து உயிர் வாழும். இந்த மாதிரி பானையில் நீங்கள் லேயர் லேயராக நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து போட்டு வரலாம். அப்படி போட்டு வந்தீங்கன்னா அடியில் உள்ள குப்பை வந்து நல்லா வந்து இருட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும், ஈரமாகவும் இருக்கும். ஈரம்னா சொத சொதன்னு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குமே, அப்படி இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். இப்படி நீங்கள் ஒரு நிழலில் இந்த மாதிரி எல்லா காய்கறி குப்பையும் இப்படி எடுத்து இப்படி நிழலில் வச்சுருங்க, போதும். இதே மாதிரி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.